Hi everyone. 2 வருடங்களாக ஒரு தேசமே அழிக்கப்படுகின்றது. உலகில் பல பாகங்களிலும் இதற்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டங்கள் நடாத்தப்படுகின்றது. என்றாலும் 2 வயோதிப தாத்தாக்களின் தீராத பகை காரணமாக, அரசியல் வெறி காரணமாக, இனவெறி காரணமாக தொடர்ச்சியாக ஒரு தேசமே அழிக்கப்படுகின்றது. உணவை தேடிச் செல்லும் சிறுவர்களை கூட கூண்டோடு அழிக்கும் செயற்பாடு தொடர்ச்சியாக நடைபெறுகின்றது. இதற்கு ஆதரவாக இன்று கொழும்பிலே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடாத்தப்பட்டிருந்தது. பலஸ்தீன் மக்களுக்காக இந்த ஆர்ப்பாட்டம் நடாத்தப்பட்டிருந்தது. இலங்கையும் தற்பொழுது குட்டி இஸ்ரேலாகவே மாறி வருகின்றது. இஸ்ரேலின் 4 ஷெபட் ஹவுஸ்கள் இலங்கையில் அனுமதி இன்றி இயங்கி வருகின்றது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். 2 வயோதிப தாத்தாக்கள் என்றே கூற வேண்டும். அமெரிக்காவின் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், அதே போன்று இஸ்ரேலின் பிரதமர் நெதன்யாகு இருவரின் தீராத பகை, இனவெறி, மக்களை அழித்தொழிக்கும் அரசியல் இன்று வரைக்கும் தீராத நிலையில் 2 வருடங்களாக ஒரு தேசமே அழிக்கப்படுகின்றது. ஏழுமானவரிடம் தனது பலத்தை காட்ட முடியாத நிலையில் ஈரானிற்கு அடித்து பார்த்த நிலையில் ஈரான் திருப்பி அடித்த பலத்திலே பயந்தோடிய இஸ்ரேலும் அமெரிக்காவும் தொடர்ச்சியாக இந்த அப்பாவி மக்கள் மீதே தமது ஆயுத பலத்தை காட்டி வருகின்றன. தொடர்ச்சியாக இந்த யுத்தம் நடைபெறும் நிலையில் இந்த பலஸ்தீன் மக்களுக்காக இலங்கையிலும் இன்று மிகப்பெரிய பேரணி நடாத்தப்பட்டு குரல் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த பேரணியிலே ஸ்டாலின், பாராளுமன்ற உறுப்பினர்களான முஜிபுர் ரஹ்மான், மரிக்கார் உட்பட சமூக செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். பலஸ்தீன் மக்களுக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும், பலஸ்தீனிலே உடனடியாக யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளுடன் இந்த ஆர்ப்பாட்டம் நடாத்தப்பட்டிருந்தது. இது உலகின் பல பாகங்களிலும் தொடர்ச்சியாக பலஸ்தீன் மக்களுக்காக இந்த 2 வருட யுத்தத்தை நிறுத்தி அந்த மக்களும் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காக ஆர்ப்பாட்டங்களும் ஆதரவு குரல்களும் உலகம் பூராகவும் ஒலித்து வருகின்றது. என்றாலும் இந்த வயோதிப தாத்தாக்கள் இருவருக்கும் இந்த சத்தங்கள் கேட்காத நிலையே காணப்படுகின்றது. ஒருவர் நோபல் பரிசிற்காக இந்த யுத்தங்களை நடாத்துகின்றார். இன்னொருவர் தனது ஆட்சியை பலப்படுத்திக் கொள்வதற்காக, ஆட்சியை நிலைநாட்டிக் கொள்வதற்காக இந்த யுத்தங்களை நடாத்துகின்றார். இனவெறி தாக்குதல்களாகவே இது காணப்படுகின்றது. இஸ்ரேலில் கூட இந்த இஸ்ரேலின் பிரதமரின் செயற்பாட்டிற்கு எதிராக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடாத்தப்பட்டிருந்தது. இந்த வகையிலே இலங்கையிலும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமாக, ஆதரவு அலையாக இன்று ஆர்ப்பாட்டம் நடாத்தப்பட்டது. இது ஒரு பக்கம் இருக்க, இலங்கையும் குட்டி இஸ்ரேலாக மாறி வருகின்றதா, யூதர்களின் தேசமாக மாறி வருகின்றதா என்ற கேள்வி எழும்பியுள்ளது. இதுவரைக்கும் இலங்கையில் 4 பிரதேசங்களிலே செபெட் ஹவுஸ் என்று அழைக்கப்படும் யூதர்களின் ஆலயங்கள் தோற்றம் பெற்றுள்ளது. அனுமதியின்றி இந்த 4 ஆலயங்களும் நடாத்தப்படுகின்றது. ஒன்று கொழும்பிலே, அதாவது முதலாவதாக அமைக்கப்பட்டது கொழும்பிலே காணப்படுகின்றது. அருகம்பை பிரதேசத்திலே ஒன்று, எல்லை பிரதேசத்தில் இன்னொன்றும், வெலிகமை பிரதேசத்தில் இன்னொன்றும் என 4 செபெட் ஹவுஸில் இதுவரைக்கும் இலங்கையில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. இவை எதுவும் அனுமதியின்றியே நடாத்தப்படுகின்றது. இதிலே முக்கியமாக அருகம்பையில் உள்ள செபெட் ஹவுஸ் தொடர்பான பல பிரச்சனைகளும் ஏற்பட்டிருந்தது. அனுமதியின்றி இது நடாத்தப்படுகின்றது. அங்கே வியாபார தளங்களை கூட இவர்கள் ஆக்கிரமித்துள்ளனர். முஸ்லிம்களின் பள்ளி வாயிலுக்கு அண்மையில் அமைத்துள்ளனர். வெள்ளிக்கிழமைகளில் இரவில் அவர்களின் மத அனுஷ்டானங்கள் நடைபெறுகின்றது. ஆனால் இவை எதற்கும் அனுமதி பெறப்படாமலே இலங்கையில் நடைபெறுகின்றது. இவை அனைத்தும் வர்த்தக நிலையங்களாக அல்லது தனியார் உடைமைகளாக பதிவு செய்யப்பட்டு நடாத்தப்படுகின்றது. என்றாலும் அருகம்பையில் ஆக்கிரமித்து இதனை நடாத்துவதாக கூறப்படுகின்றது. இவர்கள் தொடர்ச்சியாக இலங்கையில் இவ்வாறு இயங்கி வருவார்களாக இருந்தால் கடலோர பிரதேசங்களை ஆக்கிரமிக்க கூடியதாக இவர்களின் ஆக்கிரமிப்பு அதிகரிக்கும் என கூறப்படுகின்றது. எனவே இதற்கு எதிராக தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவும் தவறி வருகின்றது. இதையும் சுட்டிக்காட்டி பலஸ்தீன் மக்களுக்கான விடிவு கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளுடனேயே இன்றைய ஆர்ப்பாட்டமும் நடாத்தப்பட்டது. எனவே விரைவில் அந்த தேசத்திலே வாழும் மக்களும் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும். அந்த மக்களும் நிம்மதியாக வாழ வேண்டும். அவர்களின் சொந்த தாயகத்திலே வாழ வேண்டும். அதற்காகவே அந்த மக்களும் போராடி வருகின்றனர். அது விரைவில் உருவாக வேண்டும் என இறைவனை பிரார்த்திப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.